இதற்கு காரணம் முன்னால் இருந்த ஆலிம் பெருமக்கள் ஆங்கிலம் படிக்கவே கூடாது என்று சொன்னார்கள். அதே போன்று எந்த மடத்தனத்தை செய்தார்களோ அதே போன்று நீங்கள் ஒரு கொள்கையை வைத்திருக்கின்றீர்கள். நாங்கள் அரசியலில் வரமாட்டோம். இன்றைய காலகட்டத்தில் அரசியல் விளிம்பில் வரவில்லை என்று சொன்னால் இன்றைய அரசு பயப்படுவது எதற்கு பயப்படுகிறது என்றால், மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் இவனுக்கு பின்னால் என்ன படை இருக்கிறது, இந்த கட்சியுடைய வலிமை என்ன? நேற்று மரம் வெட்டியவர்கள் இன்று பாராளுமன்றத்திலே பத்து சீட்டு வேண்டும் என்று எண்ணுகின்றார்கள், சட்டசபையிலே ஐம்பது சீட்டு வேண்டும் என்று எண்ணுகின்றார்கள். நாங்கள் அரசியல் வேண்டாம், எங்களுக்கு மறு உலகே போதும் என்றால் அல்லாஹு தாலா திருமறை சொல்கிறான், ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா அவில் ஆகிரத்தி ஹசனா. முதல்ல துன்யா சிறப்பாக வேண்டும் என்று சொல்கின்றான், இரண்டாவதான் மறுமை வேண்டும் என்று சொல்கிறான். நாங்கள் அரசியலுக்கு வரமாட்டோம், மார்க்கத்தை மட்டும் பார்த்துக்கிறேன் என்று சொன்னா எங்களுடைய சமுதாயம் எப்படி வேண்டாலும் போகட்டும், ரெண்டு சதவீதம் இருக்கக்கூடியவர்கள் வக்கீலாக இருக்கட்டும், நீதிபதியாக இருக்கட்டும், எந்த அரசியல் அமைப்பில் வேண்டுமானாலும் இருக்கட்டும், நாங்கள் கீழே இருக்கலாம் என்ற கொள்கையில் இருக்கின்றீர்களா? ஆகையினால் என்னுடைய ஒட்டுமொத்த கேள்வியுடைய சாராம்சம் என்னவென்று சொன்னால், ஒன்றுபட்டால் ஒன்று திரண்டால் இந்த நாட்டிற்கும் அரசியல்வாதிகளுக்கு முன்னால் நாம் இருபத்தஞ்சு கோடி என்று அங்கங்கே இருந்து கொண்டு ஒவ்வொரு மூலையில் இருந்து கொண்டு சொல்வோமே, ஆனால் அரசியல்வாதி நம்முடைய பலத்தையும் பலகீனத்தையும் விளங்கி வைத்திருக்கின்றார்கள். ஆயினால் ஒன்றுபட்டால் தான் எதையும் சாதிக்க முடியும். அதற்கு உங்களுக்கு சரியான விளக்கம் வேண்டும் என்று உங்களை கேட்டு விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அதாவது இரண்டாம் நம்பருக்கு சொன்ன கேள்வி, ஒவ்வொருத்தங்க ஒரு கொள்கையில் இருக்கிறாங்க, கொள்கை ரீதியாக சேர்க்க முடியாது என்று சொல்லி ஒரே கொள்கையில் இருந்தவங்க பல பிரிவா இப்ப பிரிஞ்சிட்டீங்க. அதற்கு சரியான பதில் தேவை. ஒன்றுபடுவதற்கு என்ன வழி இருக்கிறது என்பதை நீங்கள் அதாவது வாத அடிப்படையிலே திறமையாக பதில் சொல்வதை விட அது சம்பந்தமாக முயற்சி செய்ய வேண்டும், ஆய்வு செய்ய வேண்டும் என்று அன்பாக வேண்டுகிறேன்.
நிறைய தேவையான கருத்துக்களை தான் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே விளக்கப்பட வேண்டிய விஷயங்கள், எல்லாமே தெளிவுபடுத்தப்பட வேண்டிய விஷயங்கள் தான். முதலாவது, ஒரு கொள்கையில எல்லாரும் ஒன்றுபட்டா தான் நம்ம வந்து ஒன்றுபட முடியுமே தவிர அது இல்லைன்னா ஒன்றுபடுவது சாத்தியமே கிடையாது. அதை பேசும்போது பிரிஞ்சிருவோம் அப்படின்னு சொன்னோம். இது வெறும் வாத திறமையில உள்ள மேட்டரே கிடையாது. இதுதான் யதார்த்தம். ஐம்பது வருஷமா நடந்த அனுபவ அறிவு இது. ஐம்பது வருஷமாக பல கொள்கை உடையவர்கள் ஒன்னா சேருவாங்க. அவர்களுக்குள்ள மாறுபட்ட விஷயங்கள் அன்னைக்கு சர்ச்சைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டால் அன்னைக்கு வெளிநடப்பு செஞ்சு போயிடுவாங்க. இது எங்களுக்கு பிடிக்காது, உங்களுக்கு பிடிக்காதுன்னு. இதுதான் லாஜிக்காவும் இதுதான் நடக்கும். இதை விளங்கிக்கிறணும். இதுல அவங்களுடைய சந்தேகம் எங்கெங்க நான் வருதுன்னு கேட்டா, அப்ப நீங்க Thowheedh ஜமாத்து ஒரு கொள்கை தானே சொல்றீங்க, ஒரு கொள்கைண்டா ஒன்றுபடலாம்னு சொன்னா நீங்க ஏன் பிரிஞ்சீங்க? இது நேர்மையான கேள்வி.
ஒரு கொள்கையில எல்லாரும் வந்துட்டோம்னு சொன்னா ஒன்றுபடலாம் என்பது உண்மையா இருந்தால், நீங்க Thowheed ஜமாத்துன்னு சொல்லியே நீங்க பல பேர்கள்ல இருந்தீங்க, ஜாக்குங்கிறீங்க, இப்படி பல பேர்ல நீங்க மாறி போயிட்டீங்களே, அப்ப நீங்க ஒரு கொள்கையா இருந்து ஒன்றுபடலையே, இது ஒரு நல்ல கேள்விங்க. ஆனால் காரணம் என்ன தெரியுமா? ஒரு கொள்கையா இல்லாம போனதுனாலதான் ஒன்றுபடல. நீங்க ஒரு கொள்கைன்னு சொல்றீங்க. இப்ப நாங்க ஜாக்குல இருந்து வந்த பிரச்சனையா இருந்தாலும், தமுமுக இருந்த பிரச்சனையா இருந்தாலும், வேற பணங்காசு வேற விஷயத்துக்கு நாங்க ஒன்று வெளியே வந்தோமா, கொள்கையில அவங்க தடம் புரண்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்தோமா? இதுதான் டாபிக். இப்ப உதாரணமா எடுத்துக்கொள்வோமே, Thowheed என்று சொன்னால் நாங்க என்ன அடிப்படையில் Thowheed சொல்றோம்? Quran ல உள்ளது மட்டும்தான் மார்க்கம், நபிகள் நாயகம் சொன்னது மட்டும்தான் மார்க்கம். இதுதான் Thowheed. Thowheed தான் என்ன அர்த்தம்? அல்லாஹ் சொன்னது மட்டும்தான் மார்க்கம், ரசூல் சொன்னது மட்டும்தான் மார்க்கம். இதைத்தான் ஜாக்கில இருக்கும்போது எல்லாருமே சொன்னோம். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, Quran ல உள்ளதையும் எடுத்துக்கிறோம், Hadhees ல உள்ளதையும் எடுத்துக்கிறோம், சஹாபாக்கள் சலபசாலிகின்கள் சொன்னதையும் எடுத்துக்கிறோம் அப்படின்னு ஒரு குழப்பத்தை கொண்டாந்து நுழைக்கும் பொழுது அதை எதிர்த்து வெளியே வரணும். அப்ப கொள்கை மாறுபட்டதுனாலதான் வெளியே வர வேண்டி வந்துச்சு. பதவிக்காக வேண்டிய அந்தஸ்துக்காக வேண்டிய வெளியே வரல. நமக்கு அவங்களுக்குள்ள விவகாரமே என்ன, கொள்கை வேறே ஆயிப்போச்சு. அப்ப வேற எந்த கொள்கை Thowheed அந்த கொள்கையை விட்டுட்டு அவங்க தடம் புரண்டது பொழுது அந்த கொள்கை தான் மறுபடியும் எங்களை வெளியே தள்ளுது. அவர்கள் அந்த கொள்கையில கரெக்டா இருந்திருப்பார்களே ஆனால் நாங்கள் அதுல தான் இருந்துகிட்டே இருப்போம். அவ்வளவு வேணாம். இப்ப வந்து நம்ம நடவடிக்கை எடுத்து சில பேரை நீக்கி இருக்கிறோம். அவங்க கூட ஒரு Thowheed ஜமாத்துன்னு என்ன செய்யறாங்க, ஒரு பேரை வச்சிருக்கிறாங்க. அவங்க இப்ப என்ன சொல்றாங்க தெரியுமா? வரதட்சணை கல்யாணத்துல போய் சாப்பிடலாம், எல்லா கல்யாணத்தையும் கலந்துக்கலாம், சொந்த பந்தங்கள்லாம் பகைக்கப்படுதுன்னு இப்ப ஒரு புது டைலாக் எடுக்கிறாங்க. அப்ப என்ன விளங்குறோம்? கொள்கை மாறி போச்சு இப்ப. அப்ப நம்ம இப்பவும் சொல்றோம், Thowheed ஜமாத்துல இருந்தா ஒற்றுமையா இருப்பாங்கன்னு நான் சொல்லவே இல்லை. அதை விட்டு வெளியே நின்று செஞ்சீங்கன்னு தான் நான் சொன்னேன். நான் சொல்லும் போது என்ன சொன்னேன்னு கேட்டா, Thowheed ஜமாத்துல நீ இருந்தா தான் ஒத்துமை, Thowheed ஜமாத்தை விட்டு வெளியே போனா ஒத்துமை நான் சொல்லவே இல்லை. ஒரு கொள்கையில இருந்தால் தான் ஒற்றுமைன்னு தான் சொன்னேன். இப்ப Thowheed ஜமாத்திலே உள்ள ஒரு ஐம்பது பேரு இந்த கொள்கைக்கு மாத்தமான ஒரு கொள்கை வச்சுட்டு வெளியே போய் அவன் ஒரு Thowheed ஜமாத்துன்னு வச்சுக்கிட்டான்னு சொன்னா அது கொள்கை மாறுபட்டு போச்சுல. இதே கொள்கையை சொல்றதுக்கு எங்க ரெண்டு பேர் இருக்கான்னு சொல்லுங்க, யாரையா காட்டுங்க. நாங்க சொல்ற மாதிரி ஜாக்கு சொல்லுதா, வேற எந்த ஒரு Thowheedங்கிற பேர்ல அமைப்பாவது Quran Hadhees மட்டும்தான் மார்க்கம், அதை தவிர சஹாபி சொன்னாலும் இமாம் சொன்னாலும் பெரியார் சொன்னாலும் ஊர் சொன்னாலும் ஏத்துக்கிற மாட்டோம் இப்படி நாங்க சொல்றோம்ல. இப்படி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக அவர்கள் இருந்து நாங்கள் அதுல இருந்து பிரிஞ்சா நீங்க கேட்கலாம். நாங்க எந்த கொள்கையை சொல்றோமோ, எது கரெக்டான, எது லா இலாஹ இல்லல்லாஹ்வில் அடங்கி இருக்கிறதோ, எது முகமது ரசூலுல்லாஹ் அடங்கி இருக்கிறதோ அதை மாத்துனாங்க, பிரிஞ்சு போயிட்டாங்க. அப்ப Thowheed ஜமாத்தில் இருந்தா ஒற்றுமைன்னு நீங்க புரிஞ்சுக்கிற தேவையில்லை. சரியான ஒரு கொள்கையில் அனைவரும் இருக்கணும். அப்ப அப்ப கூட இந்த பிரிவினைக்கு என்ன காரணமா போச்சு பாத்தீங்களா? இப்ப ஜாக்குக்கு எங்களுக்கு உள்ள காரணமே, நான் ஜாக்கு தலைவரா வர்றதுக்காக வேண்டியா நான் வந்து அதை விட்டு வெளியே வந்தேன்? நான் தானே ஜாக்குக்கு தலைவரா இருந்தேன்.
நான் தானே ஃபர்ஸ்ட் தலைவரா, நிறுவன தலைவர் நான் தானே ஜாக்கில் இருந்தேன். நான் என்ன பண்ணேன், எனக்கு இந்த பதவியெல்லாம் வேணாம், நான் இந்த பிரச்சாரத்துக்கு பாதிக்குது, நீங்க இருந்து கேண்டு கொடுத்து இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்து கீழே இருந்து பணியாற்றின பல வருடங்கள். எது வரைக்கும் பணியாற்றணும்? கொள்கையில தடம் பொருளாம இருக்கிற வரைக்கும் அதுல கீழே இருந்து பணியாற்றணும். எப்ப கொள்கையில வந்து பொண்ணு வீட்டு கல்யாணத்துல போய் சாப்பிடலாம், ஆடம்பர திருமணத்துல கலந்து கொள்ளலாம், Quran Hadhees மட்டும் மார்க்கம் கிடையாது, அந்த சகாபி செஞ்சிருக்கிறார் இந்த சகாபி செஞ்சிருக்காருன்னு சொல்லி டயலாக் எப்ப மாத்தினாங்களோ அப்பதான் உடைக்கிறோம். அப்ப இப்போ என்ன பிரச்சனை வருதுன்னா கொள்கை தான் பிரச்சனை ஆகுது. அப்ப கொள்கை கரெக்டா இருந்தால் உடைச்சல் வரவே வராது. கொள்கையில விட்டு தடம் மாறினால் கண்டிப்பா மறுபடியும் நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டு கூட நாளைக்கு நீங்க ஒண்ணு நீங்க ஒண்ணு சொன்னா மரம் உடைஞ்சு போயிருவோம். கொள்கை கரெக்டா இருந்தா தான் ஒன்றுபட முடியுங்கிறது தான் அனுபவ அறிவு கொண்டு நாங்க சொல்றோம். நீங்க வந்து வேற வேற வழி இருக்குன்னு சொன்னா ஏன் இந்த வழியை கடைபிடிக்கலாமா நீங்க சொல்லலாம். நாங்க என்ன சொல்றோம்னு கேட்டா, நம்ம நடைமுறையில பார்த்தோம், பல கூட்டமைப்புல நாங்க கலந்து கொண்டோம். முஸ்லீம் லீக்கு, தேசிய லீக்கு, தொண்டு இயக்கம், அந்த இயக்கம் இந்த இயக்கம் எல்லாரும் கூடுவாங்க, நாங்கள் போய் உட்காருவோம். சும்மா ஃபார்மாலிட்டி மசோதா நடக்கிற வரைக்கும் கூட்டமைப்புன்னு பேசிக்கிட்டு இருப்போம். ஃபார்மாலிட்டி முடிஞ்சு ஒரு விஷயத்தை ஒரு அஜெண்டாவை கையில எடுத்து அந்த அஜெண்டாவில இவருக்கு ஒரு கருத்து அவருக்கு ஒரு கருத்து வந்துச்சுன்னு சொன்னா அன்னைக்கு ஓசிட்டு வெளியே வந்துருவாங்க. முடிஞ்சு வச்சு ஒரே கூட்டமைப்பு ஒன்றரை வருஷம் முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நாளைக்கு பிறகு நீங்க எல்லாம் கத்துவீங்களா? மறுபடியும் என்ன செய்வாங்க, ஆ நம்ம எல்லாம் ஒன்னா போவோம். ஒன்றரை மக்கள் மறந்துருப்பாங்கல்ல, இன்னொரு ஒன்றரை வருஷத்துக்கு மறுபடியும் கூடுவோம். மறுபடியும் என்ன செய்வோம், ஆ ஒற்றுமை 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 பேசிட்டு போயிருவோம். அப்புறம் ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனை வரும், ஒரு அஜெண்டா வரும், அதை எடுப்போம். அதுல உங்களுக்கு ஒரு கருத்து எனக்கு ஒரு கருத்து இருக்குமா, இல்லைங்க சரிப்பட்டு வராதுங்க, இதை வந்து நான் ஏத்துக்க முடியாதுங்க, இதை நான் ஏத்துக்க முடியாதுங்க, மறுபடியும் பிரிஞ்சிருவோம். இதுதான் ஐம்பது வருஷமா நானே இந்த கூட்டமைப்புடைய கூட்டங்கள்ல ஒரு பத்து கூட்டத்தில் கலந்துருப்பேன். எல்லா அமைப்புகளும் கூடணும்னு சொல்லுவாங்களே, அதுக்கப்புறம் அது போறது வேஸ்ட்னு விட்டுட்டோம். நாங்கள் பல பேர் கலந்தோம். கலந்த யாரும் அவங்க நிலையை வந்து விட்டு கொடுக்க ரெடியா இல்ல. மார்க்கத்தை விட்டு கொடுக்க வேணாம், இந்த அரசியல் நிலைப்பாட்டையாவது விட்டு கொடுக்கலாமா இல்லையா, அதை விட்டு கொடுக்க ரெடியா இருக்க மாட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ணுவோம், எல்லாரும் இது பண்ணுவோம். என்ன செய்வாங்க, உதாரணம் டிசம்பர் ஆறு சம்பந்தமா கூட ஒரு அஜெண்டா எடுத்தோம். எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு டிசம்பர் ஆறு எல்லாருமே சேர்ந்து செய்வோம். ஒரு ஆள் சொல்றாரு, நம்ம கருணாநிதி கூப்பிடுவோம். பாரு என்ன மேட்டர் நம்ம கையில எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அவனுக்கு உள்ளுக்குள்ளே கருணாநிதி உள்ளத்துல வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறான். இன்னொருத்தன் ஜெயலலிதா வச்சுட்டு உட்கார்ந்துருக்கான். அவன் என்ன பண்ண எந்திரிச்சிட்டு ஜெயலலிதாவையும் கூப்பிடுவோம், எல்லா அரசியல் கட்சியும் கூப்பிடுவோங்கிறான். கடைசியில நீ நடத்தின போராட்டமா கருணாநிதி வந்தான்ல சொல்லுவான் நாளைக்கு, அடே தனிச்சு போராட்டம் பண்ண வாங்கடான்னு சொன்னா அவன் என்ன பண்றான், அவன் அவன் தலைவனை கொண்டாந்து திணிக்க பாக்குறான். அஸ்ஸலாமு அலைக்கும் அஞ்சு போயிட்டான். அதோட அதான் கடைசி. இதுக்கு நாங்க வரலடா, எல்லாம் சேர்ந்து ஒன்னா போராட்டம் பண்ணுவோங்கிறீங்க, ஒன்னா போராட்டம் பண்ணுவோம்னு சொல்லிவிட்டு அப்புறம் அவனை கூப்பிடு இவனை கூப்பிடுங்கிறீங்க, நம்ம கால கொண்டு நம்ம நிப்போமே அப்படின்னு சொன்னா அதுக்கு மாட்டேன்ட்டாங்க. அதனால நம்ம அனுபவத்துல கண்டது இது நடக்கவே இல்லை. இன்னும் ஒண்ணு, இப்ப நாங்க இப்போ வந்து ஒரு அஞ்சு வருஷமா இந்த கூட்டமைப்புன்னு கூட போக மாட்டேங்கிறோம். ஏன் டைம் வேஸ்ட், என்ன நன்மை அடைஞ்சோம். அதே நேரத்துல வந்து நாங்க தானே போகல, மீதி எல்லாரும் ஒன்னாய் காட்டு நானும் சேர்ந்துக்கிறேன். கடைசி என்ன பண்ணிட்டோம், நாங்க தான்ப்பா தனி கொள்கையில் இருக்கிறோம், நீங்க தான் ஒரு கொள்கையில் இருக்கிறோங்கிறீங்கல்ல, எங்களை எதுக்குறங்கிற ஒரு கொள்கையில ஐம்பது பேர் இருக்கிறீங்கல்ல, நீங்க முதல் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து நாங்க எல்லாம் ஒண்ணுன்னு அறிவிச்சிரு, அடுத்த நாள் நானும் வந்து சேர்ந்துக்கிறேன். இதுல இந்த போராட்டங்கள்ல மார்க்க கொள்கையில இல்ல. டிசம்பர் டிசம்பர் எதை வேணாலும் எடுத்துக்கிடுவோம். முதல் நீங்க எல்லாம் ஒன்றுபட முடிஞ்சா அவர்களை ஒன்றுபட்டு காட்ட சொல்லுங்க பார்ப்போம். இந்த ஒருத்தர் TV யில கூட ஒருத்தர் ஒத்துமை ஒத்துமை கத்திட்டு இருப்பாரு எப்ப பார்த்தாலும், யாரையா கூட்டி வச்சு ஒத்துமை ஒத்துமை ஆகணும்னு. அவர் என்னையும் கூப்பிட்டார். நான் என்ன சொன்னேன், நீ ஐம்பது பேரை கத்தி ஒன்னு ஆக்கி ஒரு ஒற்றுமையை ஆக்கி விட்டு சொல்லு, அடுத்த நாள் நானும் சேர்ந்துக்கிறேன். அப்ப அவர்களுக்கே ஒற்றுமை ஆகணும், நாங்க எப்படி ஒற்றுமையாக முடியும்? அதாவது கொள்கையில முக்கியத்துவம் கொடுக்காதவர்களே ஒன்று ஒன்றுபட மாட்டார்கள் என்று சொன்னா கொள்கையில தனிச்சு நிற்கக்கூடிய நாங்க எப்படி அதில் போய் சேர முடியும்? அவங்களுக்கு ஒற்றுமை வரமாட்டேங்குது. நடைமுறையில நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நீங்க வந்து இது இந்த மாதிரி செஞ்சா நடக்கும்னு வழி எனக்கு சொல்லுங்க, நான் செய்யற முதல்ல. நீங்க சொல்ற வழி நடக்கலையே. அப்ப பிராக்டிக்கலா சொல்றதை வந்து வாதம்னு சொல்லக்கூடாது. நான் பிராக்டிக்கலா பார்த்துட்டு தான் நாங்க சொல்றோம், அனுபவப்பட்டுட்டோம். இது ஒரு விஷயம். அடுத்து என்னன்னா, அரசியல்வாதிகள் வந்து மக்கள் சக்தியை பார்த்து தான் பயப்படுவாங்க, அதுக்கு வந்து நம்ம அரசியல்ல இருக்கணும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பா அரசியல் இருக்கணும். அரசியல்ல இருக்கக்கூடாதுன்னு நாங்க சொல்லவே கிடையாது. நாங்க ஆதியில இருந்து என்ன செய்யறோம், அரசியல்ல இருக்கிறோம் தான் சொல்றோம். அரசியல்லாம் இருந்துகிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு. அரசியல்னா என்ன? தேர்தலில் போட்டியிடுகிற அரசியல் வேண்டாம். நல்லா கவனிக்கணும். போராடுறது அரசியல் தான். யாரை ஆதரிக்கிறது முடிவு எடுக்கிறோமே அது வந்து அரசியல் தான். அரசாங்கத்தை கண்டிக்கிறது இருக்க அது அரசியல் தான். அப்ப எல்லாமே அரசியல் தானே. கும்பகோணத்துல மாநாடு போட்டோமே அது என்ன அரசியல் தானே? அது இட ஒதுக்கீடு வேணும்னு வற்புறுத்துறமா இல்லையா? மக்களை கூட்டி தானே கேட்கிறோம், அதுவும் அரசியல் தான். இந்த அரசியல்ல நாங்க என்ன பாலிசி எடுக்கிறோம்னு கேட்டா, நாம மக்களுக்காக போராடுறதுக்கு வந்தோம்னு சொன்னா நம்மள மக்கள் நம்பணும். நல்ல வழங்க. முதல் சரத்து என்னது? நாம நம்ம வந்து மக்களுக்காக போராடணும்னு வந்துட்டோம்னு சொன்னா மக்கள் நம்பணும். எப்ப நம்புவான்? எங்களுக்காக எதுவும் கேட்க மாட்டோம்னு சொன்னா மக்கள் நம்பிடுவான். எங்களுக்கு கேட்கிறோம்னு சொன்னா உடனே நம்பிக்கை இழந்துருவாங்க. நல்லா இது அடிப்படையான ஒரு விஷயம். இவங்க வந்து நமக்காக கத்துறாங்க அப்படின்னு சொன்னா பின்னாடி எல்லாரும் வருவான். எனக்காக கத்துனா வரமாட்டான். இதை வந்து நாங்கள் பிராக்டிகல் அனுபவத்தில் என்ன பார்த்தோம், நாடு விடுதலை அடைஞ்ச நேரத்தில் வந்து முஸ்லீம் லீக் வந்து சென்னை மாகாணத்துல காங்கிரசுக்கு அடுத்த பெரிய கட்சியாக எதிர்கட்சியா இருந்தது. பிரிக்கப்படாத சென்னை ஆந்திரா எல்லாம் சேர்ந்து இருந்துச்சு பாத்துங்க, ஆந்திரா கேரளா எல்லாம் சேர்ந்து இருந்த சென்னை ராஜதானி என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில காங்கிரஸ் ஆளுங்கட்சியா இருக்குன்னு சொன்னா எதிர்கட்சியாக எது இருந்தது? முஸ்லீம் லீக் இருந்தது. வேற எந்த கட்சியும் இப்ப கிடையாது. அப்ப எதிர்கட்சிங்கிற அந்தஸ்துல இருந்த ஒரு முஸ்லீம் லீக் இன்னைக்கு என்ன நிலையில் இருக்கிறது? இருந்தாங்க, அரசியல் தானே இருந்தாங்க, எதிர்கட்சிங்கிற அந்தஸ்துல தானே இருந்தாங்க. அது என்ன ஆச்சு தெரியுமா? அவங்க வந்து தேர்தலில் ஜெயிக்கணும், நம்ம சீட்டு வாங்கணும்னு நினைச்ச உடனே ஒரு தடவை அண்ணாதுரை போய் சேருவாங்க, ஒரு தடவை எங்கிட்ட போய் சேருவாங்க, ஒரு தடவை எம்ஜிஆர் போய் சேருவாங்க, ஒரு தடவை ஜெயலலிதா போய் சேருவாங்க, ஒரு தடவை கருணாநிதி போய் சேருவாங்க. யாரு ரெண்டு சீட்டு கூட கொடுக்குறானோ அவன்கிட்ட போய் சேருவாங்கன்னு ஒரு நிலை வரும் பொழுது மக்கள் என்ன பண்றான், இவங்க வந்து சீட்டு வாங்குறதுக்காக வேண்டி போன வாரம் கருணாநிதி அயோக்கியன்றாங்க, இந்த வாரம் கருணாநிதி உத்தமங்கிறாங்க. அப்ப இவங்களுக்கு ரெண்டு சீட்டு கிடைக்கிறதுக்காக நம்ம தானே கிடைச்சோம் அப்படின்னு என்னைக்கு மக்கள் நினைச்சாங்களோ எல்லா ஊர்லயும் முஸ்லீம் லீக் கை கழுவிட்டு போயிட்டாங்க. இப்படி இன்னைக்கு இருந்த மாதிரி தான் முஸ்லீம் லீக் இருந்துச்சா? இன்னைக்கு தமுமுக Thowheed ஜமாத்தெல்லாம் இருக்க, இதையெல்லாம் மிஞ்சின சக்தியா இருந்துச்சு முஸ்லீம் லீக். நல்லா விளங்கிக்கணும். அன்னைக்கு சென்னை ராஜதானி அந்த இருக்கிற காலத்துல முஸ்லீம் லீக் எப்படி இருந்துச்சு? வேற சமுதாய அமைப்புகள் எல்லாம் விட பெரிய அமைப்பா இருந்துச்சு. அவ்வளவு பெரிய பவர்ஃபுல்லாக இருந்த ஒரு அமைப்பு என்னைக்கு இந்த தேர்தலில் போட்டியிடுவதுதான் ஒரே லட்சியம் ஆக்கியதோ அப்ப படிப்படியாக சரிந்து கொண்டே வந்துருச்சு. ஏன் தெரியுமா? ரெண்டு விஷயத்தை நீங்க பார்க்கணும். ஒண்ணு, நம்ம ஒரு எந்த மாநிலத்தில் வாழுகிறோமோ அந்த மாநிலத்தினுடைய அமைப்பை கவனத்துல கொண்டு அரசியல் முடிவு எடுக்கணும். நாங்க ஒண்ணு பைத்தியக்காரங்க கிடையாது, ஜெயிக்க முடிஞ்சு அதை கூட செஞ்சிடலாம். முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, இப்ப கேரளா இருக்குது. கேரளாவுல முஸ்லீம் லீக்ல என்ன செய்யறாங்க? அரசியல்ல ஈடுபடுறாங்க. ஈடுபட்டு எப்ப இருந்தாலும் அவங்கள வந்து அவங்க கூட்டணி இல்லாம ஆட்சி அமையாது. காங்கிரஸ் ஆட்சியா இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் ஆட்சியா அமைஞ்சாலும் சரி, அவங்களும் என்ன செய்வாங்க? நாலு மந்திரி இருப்பாங்க முஸ்லீம் லீக். ஏன் அப்படி நடக்கு தெரியுமா உங்களுக்கு? கேரளாவில் முஸ்லிம்கள் எல்லாம் குறிப்பிட்ட மாவட்டங்கள்ல பெல்ட்டா இருக்கிறாங்க. மலப்புரம் இந்த மாதிரி பகுதிகளில் என்ன செய்யறாங்க? பெல்ட்டா இருக்கிறாங்க. அங்க முஸ்லீம் தான் மெஜாரிட்டி, முஸ்லீம் தான் அங்க ஜெயிப்பார்கள். எந்த கட்சியுடைய கூட்டணி இல்லாவிட்டாலும் தனியா போட்டியிட்டாலும் அந்த நம்பிக்கையை பெற்றால் நம்ம என்ன செய்ய முடியும்? ஜெயிச்சிட முடியும். அது கேரளாவுடைய முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய பூகோள அமைப்பு. தமிழ்நாட்டு முஸ்லிம்கள் வந்து எந்த தொகுதியிலாவது நீங்கள் ஐம்பது சதவீதம் இருக்கிறீங்களா? இல்ல. எந்த தொகுதியிலாவது நாற்பது இருக்கிறீங்களா? இல்ல. பெரும்பாலான தொகுதிகளில் நம்ம இருப்பது பத்துக்கு உள்ள. பெரும்பாலான தொகுதிகளில், சில மிகச்சில தொகுதிகளில் நம்ம இருப்பது இருபது சதவீதத்தில் இருப்போம். மிக மிகச்சில விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு பதினஞ்சு இருபது தொகுதிகளில் இருப்போம். எங்கேயுமே நம்ம பாதியோ பாதியை நெருக்கியோ என்ன செய்ய மாட்டோம், இருக்கவே மாட்டோம். இப்படியான ஒரு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இப்படி இருக்கும் பொழுது நம்ம நின்று போட்டிட்டோம்னு வைங்க, ஒண்ணு தனிச்சு போட்டியிடணும், இல்லைன்னா கூட்டா ரெண்டு தானே வழி இருக்கு. ஒண்ணு தனியா போட்டியிடணும், இல்லைன்னா கூட்டா போட்டியிடணும். நம்ம இருநூத்தி நாற்பதுலையும் தனியா நிக்கிறோம். நம்ம Thowheed ஜமாத்துல அறிவிச்சு நாங்கள் அரசியல்